Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஏப்ரல் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நாலு கிரகங்கள் ஒரே பாகவத்துல இந்த ஏப்ரல் மாசத்துல. அப்ப எது மாதிரி ஒரு பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் நல்லா பாத்துக்குங்க. இதுல முக்கியமான விசேஷம் வருது நம்முடைய தமிழ் புத்தாண்டு. ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. தமிழ் மாசம் பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதியில தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலம் பாத்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் வைபோகம். மதுரையில நம்ம எல்லாருமே மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு பண்றது மிக ஒரு சிறப்பான ஒரு அனுகூலம். திருக்கல்யாணங்கிறது பாருங்க, நல்ல ஒரு விசேஷமாக மதுரையில எல்லா கோவில்லையும் பாருங்க சிறப்பாக இருக்கும். திருக்கல்யாண வைபோகம். திருமணம் நடக்காத அனைவருக்குமே சரி, மதுரை மீனாட்சி அம்பாளையும் வழிபாடு பண்ணும்போது திருக்கல்யாணத்துல போய் கலந்துக்கும் பொழுது நமக்கு திருமண தோஷங்கள் நீங்குது. இதுதான் விசேஷமான காலங்கள். இருபதாவது இருபத்தி ஒண்ணாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இந்த மூன்று விசேஷங்கள் மூன்று நாளும் பயங்கரமா விசேஷமான ஒரு காலமாக இந்த திருக்கல்யாண நிகழ்வுகள் மதுரையே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாட்கள்ல ஏப்ரல் மாசத்துல சித்திரை திருவிழான்னு சொல்லுவாங்க. இங்க ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த மாசத்துல. இது மூணே விசேஷம்தான். அதுவும் அழகர் வந்து வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய சித்திரை திருவிழா பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அதுக்கு ஒரு பாடலே சொல்லியிருப்பாங்க, அழகர் வர்றாருன்னு. அந்த பயங்கரமாக ஒரு விசேஷமாக இந்த மூன்று நிகழ்வுகள் தான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வுகள். சித்திரை மாசத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு இதுல இதுல பிறந்திருக்காரு, இந்த இந்த வருஷம் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்குமே பலன் சொல்லுவாங்க. அடுத்து நம்ம சித்திரை மாச வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல அவருடைய நிகழ்வு பாத்தீங்கன்னா சித்திரை வருடப்பிறப்பு, மதுரை மீனாட்சி அம்பாள் மதுரை சுந்த மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு மிக விஷ விசேஷமான திருக்கல்யாண வைபோகம் தான் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான ஒரு காலங்கள். இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷம். இந்த மாசத்துல பாருங்க, பொதுவாக நாலு கிரகங்கள் பலமா இருக்காங்க பாருங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது செவ்வாய் பகவான் வீட்டுல குரு பகவானும் குரு பகவான் செவ்வாய் பகவான் சேர்ந்து இருக்கனால இந்த நாலு கிரகங்கள் பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. அந்த யோகங்கள் பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம இந்த ஏப்ரல் மாசத்துல பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. அப்ப தனுசு ராசியில பிறந்துட்டா எதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும் தனுசு ராசியில பிறந்துட்டாவே.
பயங்கரமான சிந்தனை இருக்கும். ஆன்மீக சிந்தனை விட ஒரு செயலை கரெக்டா அந்த விஷயத்தை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதான் தனுசு. அது பாருங்க, வில்லு அம்போட ஒரு மனிதத்தோட உருவம் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஒரு குறிக்கோள் வச்சு ஒரு காரியத்தை கரெக்டா சக்சஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு தான். குடும்பத்தை எல்லாரையுமே அனுசரிச்சு விட்டு கொடுத்து எல்லாரையுமே ஒன்னா இணைச்சு கூட்டி கூட்டிக்கிட்டு போகக்கூடிய குணம் தனுசு ராசி என்பதுல இருக்கும். இவர் தான் குடும்ப தலைவராக இருப்பார். எல்லா விஷயத்திலையும் ஒரு தலைமை பொறுப்பு. இவர்கிட்ட ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டா அந்த விஷயத்த கரெக்டா அந்த விஷயத்த பண்ணி முடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப இருக்கு. ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்தோம் கமுத்தோம்னா பண்ண மாட்டார். நல்லா யோசிச்சு சிந்திச்சு நிதானிச்சு நல்ல ஒரு டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்குன்னா தனுசு கிட்ட இருக்கும். இவர் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டானா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை இருக்கும் தனுசு கிட்ட. லட்சியவாதி. ஒரு குறிக்கோள்ல இறங்கிட்டா அதை வச்சு பின்வாங்க மாட்டார். இவர் கெட்ட விஷயத்துல போனா மாட்டிப்பார், நல்ல விஷயத்துல போனா நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லாமே பாருங்க இந்த லக்னம் இந்த ராசியா இருப்பாங்க. நாலு பேருக்கு ஒரு புத்திமதி சொல்றாப்புல இவருடைய குணங்கள் இருக்கும். நல்லா பாத்துக்கணும். தனுசு லக்னம், தனுசு ராசி. ஆசிரியர், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பண சம்பந்தப்ப புழங்க புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் நடத்த நடத்தக்கூடிய நபர்கள், ஒரு தலைவர் பொறுப்பு, ஒரு சமுதாயத்துல உள்ள தலைவர் தகுதியான பொறுப்பு எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது தனுசு ராசி என்பவர்கள்ட்ட நல்ல ஒரு சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்தை பார்த்தா அந்த விஷயத்தை கரெக்டா அதை ஃபாலோ பண்ணி கரெக்டா செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கு. இவங்களுக்கு எதுவுமே நீங்க கத்துக் கொடுக்க தேவையில்லை. எந்த தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே கத்துக் கொடுக்க ஆட்டோமேட்டிக்கா இவங்களுடைய மைண்டுக்குள்ள ஓடும். அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி ஜெயிக்கக்கூடிய குணம் தனுசுக்கு உண்டுங்க. அதான் தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். இந்த ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல திசா புத்தியை கம்பேர் பண்ணிக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமா இருக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது, சரிங்களா? அப்ப விதிஜாதத்தை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நீங்க ஒரு மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. மூணு நட்சத்திரம், பூரா நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம், ஒன்னாம் பாதம். இவங்க மூணு பேருக்குமே ஒரே மாதிரி கிரகங்கள் திசை புத்தி நடத்தாது. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உனக்கு இந்த கிரகம் வருதுப்பா, நீ வெளிநாடு போவ, வெளியூர் போவ, தொழில் பண்ணுவ, இதுக்கப்புறம் திருமணம் பண்ணு, எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதகத்தை அந்த கிரகத்தை வச்சு தசா புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனை கொண்டு வைங்க. ஏன்னா கிரகங்கள் அந்த கிரகத்தை மீறி தான் இந்த கிரகம் வேலை செய்யும். அந்த உயிருக்குள்ள கிரகமும் உடலுக்குள்ள கிரகமும் சேர்ந்தாதான் ஒரு பலன் நடக்கும்.
அப்ப விதி ஜாதகம் நல்லா இருக்கணும். பிறப்பு ஜாதகங்கிறது நமக்கு மெயினா நல்லா இருக்கணும். எல்லாத்துக்குமே இறைவன் கர்ம வினை கொடுத்திருப்பார். நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலன், எந்த கிரகம் பலவீனோ அதான் நம்முடைய கர்ம வினை. அதான் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்துனா உங்களுக்கு துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோவும் ஒரு பொது பலனா பாருங்க சொல்லி எல்லா வீடியோவும் நான் கொடுத்திருப்பேன். இப்ப இந்த தனுசுக்கு எது மாதிரி பலன் வரப்போகுது, இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே சரி மனமா குரு சார்ந்த குரு மூலமாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யற பாவம், ஒரு ஆசிரியர் பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது கும்பராசியில. அடுத்த நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் பிளஸ் புதன் பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான், அதாவது கரெக்டா ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், அதுவும் மேச ராசிக்கு. அடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், அது மீன ராசியில. அடுத்து புதன் பகவான் பாத்தீங்கன்னா வக்ரம் ஆகிறார், அதாவது ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் வக்ரகதியிலே ஆகிறார், அதாவது பின்னோக்கி நகர்ந்து போறார். அப்ப இதுலதான் இந்த கிரக கோள்கள் அமைப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை ராசி அதிபதி ஸ்ட்ராங்கா ஐந்தாம் பாவத்துல நல்லா பலமா இருக்காரு. இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் இது வந்து ஒரு எப்படின்னா பரிவர்த்தனை யோகம் வருது. செவ்வாய் பகவானோட வீட்டுல குரு பகவான், குரு பகவான் வீட்டுல செவ்வாய் பகவான். ஏப்ரல் மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஒரு பரிவர்த்தனை யோகங்கள் வரும்போது நல்ல ஒரு மாற்றத்தை என்னை பொறுத்தவரையும் இது பயங்கரமான ஒரு யோகத்தை, ஒரு திடீர் ராஜ யோகத்தை கொண்டாந்து வைக்கிது. அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா தனுசு ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல குரு இருந்தா ஆறை விரயம் பண்ணிக்கிட்டே இருக்குது. தாய்மாமன் ஒரு விரயம் பண்ணுது, வேலை உத்தியோகத்தை விரயம் பண்ணுது, தொழில ஒரு விரயம் பண்ணுது, எல்லாமே இந்த ஒரு வருஷ காலம் ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சா கேட்டு பாருங்களேன், ஏதாச்சும் ஒரு தடையை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, செல்வங்கள் செழிப்பாக இல்லை, இன்கம் பெருசா சொல்லிக்கிறாப்புல ஒரு அமைப்பை கொடுக்கல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு குடும்பத்துல ஒரு சுகமான ஒரு அம்மாவுடைய உடல், தாயுடைய உடல், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், விரைய செலவுகள், ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு தன்மையை பார்த்தவங்க நிறைய பேர். அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்கள் வேலை உத்தியோகத்துல கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மன வருத்தம் இருந்துச்சான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். கணவன் மனைவி வாழ்க்கை, குழந்தை இந்த குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மை எல்லாமே ஒரு விரைய தடைகளை நிறைய பார்த்துட்டாங்க இந்த தனுசு ராசி என்பவர்கள். இனிமே அந்த தனுசு ராசிக்கு நல்ல டைம் வேலை செய்து இனிமே எது தொட்டாலும் சரி நல்ல டைம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். என்னை பொறுத்த முதல் பலன் என்ன சொல்லணும்னா, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது வாங்கணும் அந்த பிளான்ல போயிட்டோம்னா கண்டிப்பா வாங்கிருங்க. ஏன் வாங்குவீன்னு நான் சொல்றேன்னா, குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல போவார். இப்ப ஏன்னா இருக்கிற அடுத்த மாசம் தான் பயிற்சி ஆகுறாரு ஏன் மே மாசத்துல. அப்ப கார்த்திகத்துல இறங்கிட்டாருன்னா சூரியனுடைய காலத்துல போறாரு. சூரியன் பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் வீடு பாக்கியாதிபதி, அவர் போய் உச்சமான சுக்கிர பகவானை சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்காரு. அப்ப என்ன பண்ணலாம்? வீடு, இடம், பூமி ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கணும், இல்ல வெளிநாடு வெளியூர் போகணும், இல்ல ஒரு இடத்த மாத்தணும்.
அது எந்த விஷயமெல்லாம் மாத்தலாம். ஒன்னும் தொழில்ல மாத்துவீங்க, இல்ல வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு இடம் மாற்றம் கண்டிப்பா வருது, பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துல நான் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரே கம்பெனில வேலை பாக்குறேன், எந்த ஒரு அனுகூலமும் கிடைக்கல, நான் வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துட்டு இன்னும் ஓகே ஆச்சு, இன்னும் வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க, நான் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. அவங்களாம் கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் ஜாயின் பண்ணக்கூடிய நேரம் வருது. அப்ப உத்தியோக மாற்றம் கண்டிப்பா கிடைக்குது. வீடு இடமாற்றம் வருது. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு, இடத்துல பூமியில டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை பயங்கரமான ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறது. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது, பாத்துக்குங்க. அரசு மூலமாக உங்களுக்கு தான் சாதகம். என்னை போல எழுத்தையே கொடுத்துருவேன், எழுதியே கொடுத்துருவேன். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்ட் பிரச்சனை சம்மந்தப்பட்டது எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறார். அரசு மூலமா எந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் எல்லாமே இப்ப சக்சஸ் ஆகும் தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஒரு தலைமை பொறுப்புல போய் உட்கார போறீங்க, அவ்வளவுதான். ஒரு பொறுப்பு வருது, பணம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு, பாத்துக்கோ. ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட வாழக்கூடிய நேரம் வருது. தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். இதையும் தாண்டி படிப்பு கல்விக்கு கேரண்டிங்க, சூப்பரா இருக்கும் கல்வி. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, அரசு மூலம் நிறைய ஒரு மதிப்பு மரியாதை. அது இல்லாம வெளிநாட்டுல படிக்கக்கூடிய வெளியூர்ல படிக்கலாம், நல்ல ஒரு மாற்றத்தை கல்வியில நிறைய ஒரு மதிப்பெண்கள் அதிகமா எடுக்கிறது யாருன்னா தனுசு ராசி தான். ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சக்கூடிய நபர்கள், பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அவங்க எல்லாத்துக்கும் பாருங்க ஒரு உயர் பதவியோ ப்ரமோஷனோ ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் வரப்போது, பாத்துக்குங்க தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. அப்ப பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடை வந்தாலும் சரி தடை இருக்காது. திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முயற்சிகள் வருது. எந்த ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பார். காதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, குழந்தை பாக்கியம் தனுசு ராசிலாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். குடும்பத்துல குழந்தையோட சத்தங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த நேரத்துல கண்டிப்பா வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேல் படிப்பு, பட்ட படிப்பு சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. உயர் பதவி, ப்ரொமோஷன், அரசு மூலமாக வேலை பார்க்கக்கூடிய ப்ரொமோஷன் கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் நிறைய பேருக்கு வருது. அரசியல் ஃபீல்டு பயங்கரமா இருக்கும். அரசியல் தனுசு ராசிலாம் சொல்லி வச்சு அடிக்கலாம், எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வந்து அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் வாழ்க்கையில நிறைய ஒரு அனுகூலம் தேடி வருது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு வெளியூர்ல லாட்ரி சீட் எடுக்கணும், ஏதாச்சும் யோகம் இருக்குமான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா சுக்கிரன் உச்சமாகி நாலாம் இடத்துல இருக்காரு. இப்ப வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் கண்டிப்பா வரது வாய்ப்பு இருக்கு. அதனால அதுலயே பணத்தை கொண்டு விரயம் பண்ணிடாதீங்க. உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி எடுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் வரும். ஏன்னா பதினொன்னு கூடிய நாலாம் இடத்துல உச்சமா இருக்காரு. அப்போ உங்களுக்கு வெளிநாட்டு கரன்சி கண்டிப்பா வரணும். அப்ப இது எல்லாமே சிறப்பாக ஒரு நேரத்தை அமைச்சுக்கலாம். Share marketing business, commission business எல்லாமே லாபத்தை பாக்குறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. தொழிலா இருக்கட்டும், வேலை உத்தியோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம். நிறைய பிடிவாத குணம் நிறைய இருக்கும். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு பிடிவாதமா ஒரு விஷயத்த முடிக்கணுங்கன்னா இவங்களோட சிந்தனை நிறைய சிந்திப்பாங்க. இவங்களுக்கு எடுக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இனிமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து மாறுது. ஏன்னா கேது வந்து உங்களுக்கு பலமாயிட்டார். கேது நிற்கக்கூடிய அஸ்தனத்துல போறாரு. அப்படி இருக்கும்போது பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாமே சிறப்பா அமைச்சு கொடுக்குறாரு. மூலாத்துல பிறந்தவங்க மருத்துவ ஃபீல்டு, அது இல்லாம கம்ப்யூட்டர் எழுத்துக்கணி சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, வண்டி வாகன பிசினஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புறாங்க. ஒரு வெளி ஊர் மூலமாக நிறைய ஒரு வருமானங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு முயற்சி, எந்த ஒரு முயற்சியா தான் உங்க பக்கம் நல்ல ஒரு வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. மூணாத்துல பிறந்தவங்களுக்கு படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வருமானம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரையும் இது எல்லாமே ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பூராடத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், ஒரு கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் எல்லாத்தையும் இந்த புராணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு நாகரிகமா இருப்பாங்க. எப்போதுமே வேலை, உத்தியோகம், வருமானம், லாபம் இதை பத்தி தான் சிந்திப்பாங்க. எங்க போனாலும் சரி ஒரு ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். தன்னுடைய மனைவி மேல, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இனிமே உங்களுக்கு பாருங்க, எதிர்காலம் உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்காரு. அப்ப ஏதோ வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு வாங்குற யோகம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்திருக்கும். இல்லைன்னா ஒரு வேலை இடத்த சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம் உங்களுக்கு குடும்பத்துல யாருக்காச்சும் ஒரு விஷயம், ஒரு பணத்தை வருமானத்தை பாக்குறாப்புல ஒரு அமைச்சு கொடுக்க போறாரு இந்த நேரத்துல. படிப்பு கல்வியில நல்ல ஒரு நினைச்ச படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்ல ஒரு அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே சரி புராணத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது. என்னை பொறுத்தவரையும் எந்த தடைகளையுமே நான் சொல்லலை. புராணத்துல பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதாவது இந்த கமிஷன் பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை, எழுத்துக்கலை சம்பந்தப்பட்ட துறை, வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கலை சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல போகக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த போராட்டத்துல பிறந்தவங்களுக்கு பொன்னான நேரமா அமைச்சு கொடுக்கிறார் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு. ஆஹ் அதாவது பூராடத்துல பிறந்த, அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க இவங்க தைரியமான குணம் இருக்கும். இவங்க உத்திராடத்துல பிறந்துட்டா ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே சரி நான் தான்ப்பா தனி காட்டு ராஜான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த சிந்தனை உங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனிமே வாழ்க்கையில எல்லாமே பாருங்க, இனிமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. வாழ்க்கையில எதிர்பார்த்த வெற்றிகள் உங்க பக்கம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி பாருங்க நாலாம் இடத்துல கேந்திர ஸ்தானத்துல யோகத்துல இருக்காரு. அதுவும் ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உச்சமாக போறார். அப்ப ஏதோ ஒரு மதிப்பு மரியாதை உங்க பக்கம் தேடி வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி வருது. அரசாங்கம் மூலமாக அனுகூலம் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கை பிடிச்ச மாதிரி கண்டிப்பா அமையணும். உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அரசாங்க அரசியல் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்க போகுது உங்களுக்கு.
மனசுல என்ன ஆசை வச்சு அந்த ஆசை நிறைவேறக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்கிறார். தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், இடத்துல பூமியில உள்ள வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போறாரு. வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க போறாரு. ஒரு இடமாற்றம் உண்டு. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் உண்டு. இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபருக்கும் ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. தொழிலையும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்காரு. மிகப்பெரிய ஒரு ஒரு முன்னேற்றம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பாருங்க, இனிமே பயங்கரமான ஒரு வெற்றியான ஒரு பாதையை நோக்கி செல்ல போறீங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் தனுசு ராசி என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.